Bigg Boss season nine நிகழ்ச்சியில இப்ப ரசிகர்கள் ரொம்பவே முகம் சுளிக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் எபிசோட் போயிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா நடிகர் கம்ருதீன் பண்ற பல விஷயங்கள் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் பல பேருக்கு மிகப்பெரிய கோபத்தையும் வெறுப்பையும் மட்டும்தான் உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. கம்ருதீன் ஒண்ணு யார் கூடயாச்சும் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டுட்டு இருக்காரு, இல்லைன்னா தப்பான விஷயங்களை பத்தி விஜே பாரு கிட்டயும் அரோரா கிட்டயும் பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் வீட்டுல இருக்க மக்கள் தங்களோட குழந்தைங்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மோசமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது மகாநதி சீரியல்ல நடிகர் கம்ருதீன் கூட ஒன்னா சேர்ந்து நடிச்ச நடிகை தாரணி அவர்கள் பழைய இன்டர்வியூ ஒண்ணுல நடிகர் கம்ருதீன் எப்படி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பாரு, அவரோட குணம் மற்றும் உண்மையான முகம் என்ன அப்படிங்கறத பத்தி சொல்லியிருப்பாங்க. அதுல அவங்க நடிகர் கம்ருதீன் சீரியல்ல நடிக்கும் போது பிரேக் விட்டா நாங்கெல்லாம் ரொம்ப டயர்டா இருப்போம், ஆனா அவரு அப்படி இல்ல, ரொம்பவே ஜாலியா இருப்பாரு, நல்ல சாங்ஸா போட்டு பாட்டு பாடி எங்களை அவரோட வைப் பண்ண வைப்பாரு, செம்ம ஜாலியான பர்சன், துரு துருன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ அவங்க சொன்னதுக்கும் நடிகர் கம்ருதீன் பண்ற விஷயங்களுக்கும் துளி கூட சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. இதனால பல ரசிகர்கள் ரொம்பவே கோபமா அந்த இன்டர்வியூல நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இதை பார்த்துட்டு பல பேர் நடிகை தாரணி சொன்னதுதான் கம்ருதீனோட உண்மையான முகமா, இல்ல அவரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்துக்கிற விதம் தான் உண்மையான முகமா அப்படின்னு பல கேள்விகளையும் கேட்டுட்டு வராங்க. ஆனா அது எப்படியோ சீரியல் மூலமா வந்த நல்ல பேர் நடிகர் கம்ருதீன் அவர்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய் கெடுத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தாரணி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் நடிகர் கம்ருதீன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்ற விஷயங்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.